இந்த கொல்லிமலையை பற்றி நம்ம நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருக்கோம். பட் இருந்தாலும் இந்த இடத்துல வந்து மக்கள் வந்து அவங்களோட வாழ்வாதாரத்தை பற்றி இதுக்கு முன்ன எப்படி கஷ்டப்பட்டுருந்தாங்க, இந்த நாட்டுப்புற கலைஞர்கள் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. அதனால் ஈவினிங் வந்து அவங்க வேலைக்கு போயிட்டு வந்துட்டு எல்லாம் டெய்லியும் வந்து இந்த நாட்டுப்புற பாடலை பற்றி அவங்க டெய்லியும் பாடிக்கிட்டே இருக்காங்களாம். அதை நம்ம கண்டிப்பாக இன்றைக்கி ஈவினிங் நம்ம எடுப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எனக்கும் ரொம்ப ஆர்வமாக இருக்குது. ஏன்னா அதுமாரி பாடல்லாம் நான் அதெல்லாம் கேட்டது கிடையாது. ஏன்னா அதெல்லாம் மலைவாசி மக்கள்லாம் பண்ணுறது மோஸ்ட்லி அது ரொம்ப ரேர் தான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே அதை வந்து இது பண்ண முடியாது. பார்ப்போம் வீடியோ எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஏன்னா அவங்க டெய்லியும் வந்து வேலைக்கு போயிட்டு வந்து ஈவினிங் டெய்லியும் இது பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம அந்த பாடல்லாம் கேட்டது கிடையாது. அது எப்படி இருக்கும்னு தெரில. பார்ப்போம். ஈவினிங் கண்டிப்பாக அவங்கள மீட் பண்ணி டைம் கிடச்சிதுன்னா மீட் பண்ணி அந்த பாடல் நம்ம போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். Okay, next. அவங்க குடும்பம் இருந்தாலும் சரி, பக்கத்துல எதனா சம்பவமே நடந்தாலும்.
தானானே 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 தானானே
தானானே தானானே தானானே தானானே
தானானே தானானே தானானே தானானே
தானானே தானானே தானானே தானானே.
எங்க கொல்லிமலை தெய்வங்களை அழைச்சு நாங்க பாடுறோம்மா.
தானானே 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 தானானே.
அந்த மலை மேலே குடியிருக்கும் பெரியண்ணாவே வாரும் ஐயா.
தானானே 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 தானானே.
நம்மூரில் குடியிருக்கும் மாரியம்மா வாருங்கம்மா.
தானானே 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 தானானே.
ஆதியிலே வந்தவரே கரப்பலியா ஈஸ்வரரே.
தானானே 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 தானானே.
இந்த எட்டு கையால் காத்து வரும் எட்டு கை அம்மா வாங்க.
தானானே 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 தானானே.
எங்க போக்குவரத்தில் காத்து வரும் நாச்சி அம்மா வாருங்கம்மா.
தானானே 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 தானானே.
தானானே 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 தானானே
தானானே தானானே தானானே தானானே.
நாவு தாடு மாறாம காத்தருள வேணும் அம்மா.
தானானே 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 தானானே.
சொல்லு தாடு மாறாம சொத்தரிக்க வேணும் அம்மா.
தானானே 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 தானானே.
தானானே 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 தானானே.
தானானே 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 தானானே.
கூட துணை இருந்து கொண்டாருள வேணும் அம்மா.
தானானே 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 தானானே.
சொல்லு தாடு மாறாம சொத்தரிக்க வேணும் அம்மா.
தானானே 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 தானானே.
வங்களம்மா வங்களம்மா வந்து குந்தி பாருங்கம்மா.
தானே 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 தானே.
அம்மா மாரே ஆச்சி மாரே அருமையுள்ள தாய் மாரே.
தானே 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 தானே.
வாங்களம்மா வாங்களம்மா வந்து குந்தி பாருங்கம்மா.
தானே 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 தானே.
தாய கூடுங்கம்மா கூடுங்கம்மா கூடி கும்மி கொட்டுங்கம்மா.
தானே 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 தானே.
தானானே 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 தானானே.
தானே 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 தானே.
ஏலோ ஏலே ஏலோ. தை பிறந்தால் தமிழ்நாட்டிலே நம்ம மக்களுக்கு கொண்டாட்டமா. ஏலோ ஏலே ஏலோ. தை பிறந்தால் தமிழ்நாட்டிலே நம்ம மக்களுக்கு கொண்டாட்டமா. ஜாதி மத பேதமின்றி நாங்க, ஜாதி மத பேதமின்றி நாங்க சமத்துவமாய் கொண்டாடுவோம். புது நல்ல எடுத்து குத்தி நாங்க, புது நல்ல எடுத்து குத்தி நாங்க முக்கோணமாய் கரும்பு வச்சு. புது பானையில் பொங்க வச்சு நாங்க, புது பானையில் பொங்க வச்சு நாங்க காணும் பொங்கலை கொண்டாடுவோம். கொட்டுங்கடி நல்லா கொட்டுங்கடி நம்ம கொல்லி மாலை கும்மி கொட்டுங்கடி.
கொட்டுங்கடி நல்ல கொட்டுங்கடி கொல்லி மாலை கும்மி கொட்டுங்கடி.
கொட்டுங்கடி நல்லா கொட்டுங்கடி நம்ம கொல்லி மாலை கும்மி கொட்டுங்கடி.
கொட்டுங்கடி நல்ல கொட்டுங்கடி நல்ல கொல்லி மாலை கும்மி கொட்டுங்கடி.
பாடுங்கடி நல்லா பாடுங்கடி நம்ம பண்பாட்டு கலைகளை பாடுங்கடி.
பாடுங்கடி நல்ல பாடுங்கடி நல்ல பண்பாட்டு கலைகளை பாடுங்கடி.
பாடுங்கடி நல்லா பாடுங்கடி நம்ம பண்பாட்டு கலைகளை பாடுங்கடி.
பாடுங்கடி நல்ல
வானம் பார்த்த பூமி பூமியில நம்ம வாழ வைக்கும் சாமி சாமிகளே.
வானம் பார்த்த பூமி பூமியில நம்ம வாழ வைக்கும் சாமி சாமிகளே.
வானம் பார்த்த பூமி பூமியில நம்ம வாழ வைக்கும் சாமி சாமிகளே.
வானம் பார்த்த பூமி பூமியில நம்ம வாழ வைக்கும் சாமி சாமிகளே.
கொல்லிமலை சுத்தி பச்சை பசேன்னு அழக ரசிச்சு பாடுங்கடி.
கொல்லிமலை சுத்தி பச்சை பசேல்னு அழக ரசிச்சு பாடுங்கடி.
கொல்லிமலை சுத்தி பச்சை பசேன்னு அழக ரசிச்சு பாடுங்கடி.
கொல்லிமலை சுத்தி பச்சை பசேல்னு அழக ரசிச்சு பாடுங்கடி.
கொல்லிமலை நம்ம அருவிகளில் பல மூலிகை கலந்து வருதம்மா.
கொல்லிமலை நம்ம அருவிகளை நம்ம மூலிகை கலந்து வருதம்மா.
கொல்லிமலை நம்ம அருவிகளில் பல மூலிகை கலந்து வருதம்மா.
கொல்லிமலை நம்ம அருவிகளை நம்ம மூலிகை கலந்து வருதம்மா.
நம்ம காடுக்கார நல்லா செழிச்சிருக்கும், பல பழங்களுமே காய்ச்சிருக்கும்.
காடுகார நல்லா செழிச்சிருக்கும், பல பழங்களும் காய்ச்சிருக்கும்.
நம்ம காடுக்கார நல்லா செழிச்சிருக்கும், பல பழங்களுமே காய்ச்சிருக்கும்.
காடுகார நல்லா செழிச்சிருக்கும், பல பழங்களுமே காய்ச்சிருக்கும்.
கலப்படம் இல்லாத நெல்லு வகைகளும் வயலில நாங்களும் விதைச்சிடுவோம்.
கலப்படமில்லாத நெல்லு வகை நாங்க வயலில நாங்க விதைச்சிடுவோம்.
கலப்படம் இல்லாத நெல்லு வகைகளும் வயலில நாங்களும் விதைச்சிடுவோம்.
கலப்படமில்லாத நெல்லு வகை நாங்க வயலில நாங்க விதைச்சிடுவோம்.
அந்த நெல்லு அறுவடை செஞ்சு நாங்க நாங்க தை மாசம் பொங்கலும் வச்சிடுவோம்.
நெல்லு அறுவடை செஞ்சு நாங்க நாங்க தை மாசம் பொங்கலும் வச்சிடுவோம்.
அந்த நெல்லு அறுவடை செஞ்சு நாங்க நாங்க தை மாசம் பொங்கலும் வச்சிடுவோம்.
நெல்லு அறுவடை செஞ்சு நாங்க நாங்க தை மாசம் பொங்கலும் வச்சிடுவோம்.
கருப்பு தங்கம் விளையும் அம்மா நம்ம கொல்லிமலையே மண்ணிலம்மா.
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 நம்ம மண்ணை நம்பி வந்த மக்களுக்கு நாங்க வாரி வழங்குவோம் ஓரி போலே.
மண்ணை நம்பி வந்த மக்களுக்கு நாங்க வாரி வழங்குவோம் ஓரி போலே.
நம்ம மண்ணை நம்பி வந்த மக்களுக்கு நாங்க வாரி வழங்குவோம் ஓரி போலே.
மண்ணை நம்பி வந்த மக்களுக்கு நாங்க வாரி வழங்குவோம் ஓரி போலே.
தன்னன் நந்தானினம் தன்னானே தன தான தன்னினம் தன்னானே.
தன்னன் நந்தானினம் தன்னானே தான தன்னினம் தன்னானே.
தன்னன் நந்தானினம் தன்னன் நந்தானினம் தன்னன் நந்தானினம் தன்னானே.
தன்னன் நந்தானினம் தன்னன் நந்தானினம் தன்னன் நந்தானினம் தன்னானே.
ஏ தன்னன் நந்தானினம் தன்னன் நந்தானினம் தன்னன் நந்தானினம் தன்னானே.
தன்னன் தானினம் தானினம் தானினம்
தானினம் தானினம் தானானே.
பூவமணக்கிற பவையில தன் பவாயி நிக்கிற ஓசையில.
பூவமணக்கிற பவையிலே நல்ல பவையிலே ஓசையிலே.
பூவமணக்கிற பவையில தன் பவாயி நிக்கிற ஓசையில.
பூவமணக்கிற பவையிலே நல்ல பவையிலே ஓசையிலே.
தன்னென்ன என்னென்ன சொல்லுங்க பொண்ணுங்க, நாவுக்கு சக்கரை நான் தாரேன்.
தன்னன்ன என்னென்ன சொல்லுங்க பெண்ணுங்க, நாவுக்கு சக்கரை நான் தாரேன்.
ஏ தன்னென்ன என்னென்னு சொல்லுங்க பொண்ணுங்க, நாவுக்கு சக்கரை நான் தாரேன்.
தன்னன்ன என்னென்ன சொல்லுங்க பெண்ணுங்க, நாவுக்கு சக்கரை நான் தாரேன்.
ஏ சித்திர நிலவு வானத்திலே நல்ல அத்தாரும் பன்னீரோ வாசத்திலே.
சித்திர நிலவு வானத்திலே நல்ல
சித்திர நிலவு வானத்திலே நல்ல அத்தாரும் பன்னீரோ வாசத்திலே.
சித்திர நிலவு வானத்திலே நல்ல
சுத்தியே வராள சமயபுரத்தா சிங்காரமாய் கும்மி கொட்டுங்கடி.
சித்திர வாராள சமயபுரத்தா சிங்காரமாய் கும்மி கொட்டுங்கடி.
சுத்தியே வராள சமயபுரத்தா சிங்காரமாய் கும்மி கொட்டுங்கடி.
சித்திர வாராள சமயபுரத்தா சிங்காரமாய் கும்மி கொட்டுங்கடி.
தழஞ்ச தாமர தைகையில நாங்க தண்ணி கோடம் கொண்டு போகையிலே.
தழஞ்ச தாமரை தைகையிலே நாங்க தண்ணி குடம் கொண்டு போகையிலே.
தழஞ்ச தாமர தைகையில நாங்க தண்ணி கோடம் கொண்டு போகையிலே.
தழஞ்ச தாமரை தைகையிலே நாங்க தண்ணி குடம் கொண்டு போகையிலே.
தண்ணி கொண்டு வர கொண்டுகளுக்கெல்லாம் முன்னை நடப்பாள மாரியத்தா.
தண்ணி கொண்டு வர பெண்களுக்கெல்லாம் முன்னே நடப்பாள மாரியத்தா.
தண்ணி கொண்டு வர கொண்டுகளுக்கெல்லாம் முன்னை நடப்பாள மாரியத்தா.
தண்ணி கொண்டு வர பெண்களுக்கெல்லாம் முன்னே நடப்பாள மாரியத்தா.
கொண்ட பெருத்தவ மாரியத்தா அடி கொண்டு வந்து கூட மல்லிகை பூ.
கொண்ட பெருத்தவ மாரியத்தா கொண்டு வந்த மல்லிகைப்பூ.
கொண்ட பெருத்தவ மாரியத்தா அடி கொண்டு வந்து கூட மல்லிகை பூ.
கொண்ட பெருத்தவ மாரியத்தா கொண்டு வந்த மல்லிகைப்பூ.
தங்கட்டி போட்டவ தாளம்பூ காரியம் தாண்டி வந்து கும்மி கொட்டுங்கடி.
தங்கட்டி போட்டவ தாளமுக்காரி தாண்டி வந்து கும்மி கொட்டுங்கடி.
தங்கட்டி போட்டவ தாளம்பூ காரியம் தாண்டி வந்து கும்மி கொட்டுங்கடி.
தங்கட்டி போட்டவ தாளமுக்காரி தாண்டி வந்து கும்மி கொட்டுங்கடி.
மஞ்ச வர்ணப்பட்டு சேலைகளாம் புது மல்லிகை பூவில மாலைகளாம்.
மஞ்ச வண்ண பட்டு சேலைகளாம் மல்லிகை பூவுல மாலைகளாம்.
மஞ்ச வர்ணப்பட்டு சேலைகளாம் புது மல்லிகை பூவில மாலைகளாம்.
மஞ்ச வண்ண பட்டு சேலைகளாம் மல்லிகை பூவுல மாலைகளாம்.
மாலை கணக்குது என்னன்னு சொல்லி மகிழ்ந்து போறாளே மாரியாத்தா.
மாலை கணக்குது என்ன சொல்லி மகிழ்ந்து போறாளே
மலை கணக்குது என்னன்னு சொல்லி மகிழ்ந்து பராளே மாரியாத்தா.
மலை கணக்குது என்னன்னு சொல்லி மகிழ்ந்து போறாள மாரியாத்தா.
வண்டி கணக்கில சந்தனமாம் பல வெள்ளி கூடங்களும் பன்னீராம்.
வண்டி கணக்குல சந்தனமா நல்ல வெள்ளி குடத்துல பன்னீரா.
வண்டி கணக்கில சந்தனமாம் பல வெள்ளி கூடத்திலும் பன்னீராம்.
வண்டி கணக்குல சந்தனமா நல்ல வெள்ளி குடத்துல பன்னீரா.
ஊரே மணக்குது என்னன்னு சொல்லி மகிழ்ந்து போறாளே மாரியாத்தா.
ஊரே மணக்குது என்னன்னு சொல்லி மகிழ்ந்து போறாள மாரியாத்தா.
ஊரே மணக்குது என்னன்னு சொல்லி மகிழ்ந்து போறாளே மாரியாத்தா.
ஊரே மணக்குது என்னன்னு சொல்லி மகிழ்ந்து போறாள மாரியாத்தா.
மூங்கி மனையில பச்சரிசி நல்லா முப்பது தேங்காயும் சர்க்கரையா.
மூங்கி முனையில பச்சரிசி நல்லா முப்பது தேங்காய் சர்க்கரையா.
மூங்கி முனையில பச்சரிசி நல்லா முப்பது தேங்காயும் சர்க்கரையா.
மூங்கி முனையில பச்சரிசி நல்லா முப்பது தேங்காய் சர்க்கரையா.
மூங்கி முனையில பச்சரிசி நல்லா முப்பது தேங்காயும் சர்க்கரையா.
மூங்கி முனையில பச்சரிசி நல்லா முப்பது தேங்காய் சர்க்கரையா.
வச்சு படைக்கிற மாரியாத்தாளுக்கு வணங்கி கும்மிய கொட்டுங்கடி.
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 கொள்ளையடிக்கிற காட்டுக்குள்ள நாங்க கண்ணி கழியாத தென்னம்பிள்ளை.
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 தென்னையும் காப்பாவ மண்ணையும் காப்பாளாம் தேரடி வராளாம் கும்மியடி.
தென்னையும் காப்பாள மண்ணையும் காப்பாள தேரடி வராள கும்மியடி.
தென்னையும் காப்பாவ மண்ணையும் காப்பாளாம் தேரடி வராளாம் கும்மியடி.
தென்னையும் காப்பாள மண்ணையும் காப்பாள தேரடி வராள கும்மியடி.
கொழிஞ்சி பழத்தை பறிச்சு எடுத்து நல்லா பிழிஞ்சு சர்க்கரை எடுத்து.
கொழிஞ்சி பழத்தை சர்க்கரை எடுத்து நல்லா பிழிஞ்சு சர்க்கரை எடுத்து.
கொழிஞ்சி பழத்தை பறிச்சு எடுத்து நல்லா பிழிஞ்சு சர்க்கரை எடுத்து.
கொழிஞ்சி பழத்தை பறிச்சு எடுத்து நல்லா பிழிஞ்சு சர்க்கரை எடுத்து.
களைச்சு வராள கண்ணபுரத்தான் குளிந்த பானகம் பண்ணுங்கடி.
களைச்சு வராள கண்ணபுரத்தான் குளிர்ந்த பானகம் பண்ணுங்கடி.
களைச்சு வராள கண்ணபுரத்தான் குளிந்த பானகம் பண்ணுங்கடி.
களைச்சு வராள கண்ணபுரத்தான் குளிர்ந்த பானகம் பண்ணுங்கடி.
தன்னந்தானினம் தன்னானே தன தான தன்னினம் தன்னானே.
தன்னந்தானினம் தன்னானே தான தன்னினம் தன்னானே.
தன்னந்தானினம் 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 தன்னானே.
தன்னந்தானினம் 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 தன்னானே.
தன்னந்தானினம் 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 தன்னானே.